ஏழை மாணவர்களுக்கு பத்து வருடங்களாக இலவச டியூஷன். இந்த இளைஞரை தெரிந்து கொள்வோமா? நீலக்கடலின் மேற்பரப்பை கதிரவன் பொன் மஞ்சளாக்கியிருந்த மாலை நேரம். திருவொற்றியூர் எல்லையம்மன் கோவில் தெருவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது நமது வாகனம். வரிசையாக நிறைய இடங்களில் வழி கேட்டு அந்த தெருவை அடைந்த போது நன்றாக இருட்டியிருந்தது. நாம் சந்திக்கப் போகும் நபர் hariharan. பத்து வருடங்களாக மீனவர் பகுதிகளில் இருக்கும் மாணவர்களுக்கு கட்டணமில்லாத மாலை நேர பயிற்சி வகுப்பை எடுத்து வருகிறார் இந்த இளைஞர். அவருக்கு அழைக்கலாம் என தொலைபேசியை எடுத்த கணத்தில் வாங்க சார் போகலாம் என்ற குரல் கேட்டு திரும்பினோம். வெள்ளை வேட்டி கட்டி இன்முகத்துடன் வரவேற்றார் hariharan. வகுப்புகளில் அடிக்கடி பின்ட்ராப் சைலன்ஸ் என சொல்வார்களே, அப்படித்தான் இருந்தது அந்த பள்ளிக்கூடம். படிக்கட்டுகளில் ஏற துவங்கினோம். என்ன சார், மாணவர்கள் யாரும் வரலையா, நாம தான் முதல்ல போறோமா என நாம் கேட்க, இல்ல சார், இப்போ பத்தாவது பன்னெண்டாவது தேர்வு நடந்துட்டு இருக்குல்ல, அதான் பசங்க அமைதியா படிச்சிட்டு இருக்காங்க என சொல்லியவாறு ஒரு வகுப்புக்குள் நுழைய கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அத்தனை அமைதியாக படித்துக் கொண்டிருந்தார்கள். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்கே திருவொற்றியூர் தான். வைஷ்ணவா காலேஜ்ல பிகாம் படிச்சேன். முத முதல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் சேர்ந்து ஒரு பிடி அரிசி திட்டம்னு ஆரம்பிச்சோம். அதாவது தினமும் நம்மால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அரிசியை கொஞ்சம் கொஞ்சமா மாசம் முழுசும் சேகரிச்சோம். அந்த அரிசியை ஆதரவற்றோர் இல்லங்கள், குழந்தைகள் பாதுகாப்பு இல்லங்கள்னு எங்கெல்லாம் தேவைப்படுதுன்னு கேட்டு அங்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம். முதல் முறையா இதை ஆரம்பிச்சப்போ பத்துல இருந்து இருபத்தஞ்சு கிலோ அரிசி வரைக்கும் தான் சேகரிக்க முடிஞ்சது. ஆனா இன்னும் அதிகமா தேவை இருந்துச்சு. அப்பதான் இப்போ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவர்களுக்கு தேவையான அரிசியை கொடுத்துட்டு இருக்கோம். நாம இல்லனா அவங்களுக்கு தேவையான அரிசியை எப்படி உருவாக்க முடியும், அதுக்கு அடிப்படையா என்ன தேவை அப்படின்னு யோசிச்சப்போ அறிவை கொடுக்கறது தான் சரியானதா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணோம். கல்வின்னா மதிப்பெண்கள் எடுக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையானதை அவங்களே தேர்ந்தெடுக்கிற பகுத்தறிவை வளர்க்கறது தானே உண்மையான கல்வியா இருக்கும். ஒரு காலத்துல இது பாரதியார் படிச்ச ஸ்கூல், இது வ உ சி படிச்ச ஸ்கூல்னு பெருமையா சொல்லிப்போம். ஆனா இப்போ இது ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்த ஸ்கூல், ஸ்டேட் செகண்ட் வந்த ஸ்கூல்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுயமா முடிவெடுக்கிற அறிவை வளர்த்தெடுக்கணுங்கிற எண்ணத்துல ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த பயிற்சி மையம். முதல்ல ஏழு குழந்தைங்க என்கிட்ட வந்துட்டு இருந்தாங்க. இப்போ தொண்ணூறு பேர் படிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பத்து வருஷத்தை நெருங்கிட்டோம். முதல்ல கடலை ஒட்டின ஒரு சின்ன இடத்துலதான் வகுப்புகள் எடுக்க ஆரம்பிச்சேன். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நான் படிச்ச ஸ்கூலோட தாளாளர் கிருஷ்ணன் என்னை கூப்பிட்டாரு. போய் பார்த்தேன். இங்க படிச்சுட்டு போன பசங்க எல்லாருமே நிறைய துறைகள்ல இருக்காங்க. ஆனா அவங்க யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த நீ பண்ணிட்டு இருக்க. தினமும் ஈவினிங் டைம்ல நீ இங்கேயே பசங்களை கூட்டிட்டு வந்து டியூஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு உற்சாகப்படுத்தினாரு. இந்த பகுதியில பெரும்பாலும் மீனவ குடும்பங்கள் தான் இருக்கு. இங்க இருக்கிற குழந்தைங்க நிறைய தடைகளை கடந்துதான் படிக்கவே முடியும் அப்படின்ற நிலைமையில டியூஷனுக்கெல்லாம் வர வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு சின்ன தயக்கமும் இருந்துச்சு. ஆனா ஒவ்வொரு வருஷமும் அவங்களோட எண்ணிக்கை அதிகமானுச்சே தவிர குறையவே இல்லை. இதுவரைக்கும் எழுநூறு பேருக்கு மேல இங்க படிச்சுட்டு வெளியே போயிருக்காங்க. யாருக்கிட்டையும் பணம் வாங்குறது இல்ல, எங்களால என்ன முடியுமோ அதை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். வீட்ல அம்மா அப்பா ரெண்டு பேருமே சுத்தி இருக்கிறவங்கள பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருப்பாங்க. எதுனாலும் முத ஆளா போய் நிப்பாங்க. படிச்சுட்டு ஏழு வருஷம் சும்மா தான் இருந்தேன். அப்போ முழுக்க சப்போர்ட் பண்ணது எங்க அம்மா அப்பா தான். பொதுவா நம்மள ஒரு பத்து பேர் இருக்கிற கூட்டத்துல பேச சொன்னா ரொம்பவே தயங்குவோம். அது குழந்தைங்கள்ட்ட இன்னும் அதிகமா இருக்கும். முதல்ல அந்த தாழ்வு மனப்பான்மைய அவங்க கிட்ட இருந்து உடைக்கிறது தான் ஸ்பாட்ல திடீர்னு ஒரு டாபிக்கை கொடுத்து பேச சொல்லுவோம். இப்படி தொடர்ச்சியா யார் வேணாலும் ஏதாவது ஒரு டாபிக்ல அவங்களுக்கு தோன்ற விஷயங்களை பத்தி பேசுவாங்க. இது தவிர மாதம் ஒரு முறை வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்களை சிறப்பு விருந்தினரா அழைச்சு பேச வைப்போம். எங்க சென்டர்ல படிச்சுட்டு போன பையன் ஒருத்தன் ஒரு நாள் என்னை வந்து பார்த்தான். நான் இங்க தானே படிச்சேன், இங்க நான் என்ன கத்துக்கிட்டனோ அதை இவங்களுக்கும் சொல்லி கொடுக்க ஆசை, நான் வரலாமா அப்படின்னு கேட்டான். தாராளமா வாப்பா அப்படின்னு சொன்னேன். இப்படி என்கிட்ட ஸ்டூடெண்டா இருந்த பதினாலு பேர் இப்போ குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க ஒரு ரூபாய் சேமிப்பு திட்டம் அப்படின்னு ஒண்ணு செயல்படுத்திட்டு இருக்கோம். சேமிச்சு கிடைக்கிற பணத்தை வச்சு செருப்பு, ஜாமெண்ட்ரி பாக்ஸ்னு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுவோம். விடுமுறை நாட்கள்ல கருவேல மரம் வெட்டுறது, ஆதரவற்றோர் இல்லம், முதியோர் இல்லம்னு போய் எங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யறதுன்னு செலவழிப்போம். மதிப்பெண்களை தாண்டி சுயமா முடிவெடுக்கிற தன்னம்பிக்கையை வளர்க்கறது தானே சார் உண்மையான அறிவு என்ற வார்த்தைகளோடு முடிக்கிறார் hariharan. பலமாக ஆமோதித்து விட்டு விடைபெற்றோம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.